கில்லி படம் வந்து திரும்பவும் தியேட்டர்கள்ல ரிலீஸ் ஆகியிருக்கு. ஆம், இருபது வருஷத்துக்கு பிறகு ஒரு படம் திரும்பவும் ரிலீஸ் ஆகி முதல் வாட்டி ரிலீஸ் ஆன போது இருந்த வரவேற்பை விட ரொம்பவே அதிகமான வரவேற்பை பெற்றது வந்து எனக்கு தெரிஞ்சு இதுதான் முதல் தடவையாக இருக்கக்கூடும். இதுக்கு பிறகு வேற படங்களை ரீ ரிலீஸ் பண்ணி திரும்ப வெளியிடும் பொழுது கூட இதே அளவான வரவே வரவேற்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டால் எனக்கு தெரியாது அப்படின்னு தான் சொல்லணும். உண்மைக்கும் கில்லி படம் வந்து இன்னைக்கு தியேட்டர்ல பார்த்தது வந்து ஒரு பெரிய சந்தோஷமா தான் இருந்தது. கில்லி படம் வந்து ரெண்டாயிரத்தி நாலுல வெளிவந்தது அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். ரெண்டாயிரத்தி நாலு அப்போ வந்து எனக்கு ஆறு வயசு. நான் வந்து அஹ், முதலாம் ஆண்டுல இருந்து ரெண்டாம் ஆண்டுக்கு வகுப்பேற்றப்பட்ட காலப்பகுதி அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஆறுல இருந்து ஏழு வயசாகும். அப்ப வந்துட்டு எங்களோட ஊர் பகுதியிலலாம் வந்து இப்படி தியேட்டர் அப்படியெல்லாம் இருக்காது. எங்களோட தம்புலுவில வந்து தியேட்டர்ஸ் இருக்காது. ஒன்று இருந்தது போல அம்மாக்கள் காலகட்டத்துல இருந்தது. அந்த யுத்தம் அப்படி அது காரணமாக அதை அந்த ந- எங்களோட காலத்துல இயங்கல. அதனால படங்கள் பார்க்கறதுக்குரிய வசதிகள் இருக்காது. நாங்க அப்படி படம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் பக்கத்து ஊர் டவுனுக்கு போகணும். இப்பத்திய அக்கரைப்பற்றுல இருக்கிற அர்ச்சனா வந்து முன்னாடி வந்து வெலிங்டன் அப்படின்ற பேர்ல இருந்திருக்க கூடும். மொத்தத்துல வந்து எங்களால இப்படி பெரிய ஸ்கிரீன்ல வந்து அந்த நேரம் ரிலீஸ் ஆகுற படத்தெல்லாம் பார்க்க முடியாது. அதை மீறி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாலும் கூட நம்மளுடைய குடும்பம் வந்து படம் ரிலீஸ் ஆன உடனே போய் பார்க்குற அளவுக்குரிய குடும்பம் எல்லாம் கிடையாது. அதுலயும் நம்ம சின்ன பிள்ளை வேற, நம்மளை அங்கெல்லாம் கூட்டிட்டு போக மாட்டாங்க. இப்படியான சூழலை எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு பிக் ஸ்கிரீன்ல, ஒரு பெரிய ஸ்கிரீன்ல பார்த்த முதலாவது படம் அப்படின்னு சொல்லிட்டு கில்லியத்தான் சொல்லணும். இது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டால் எனக்கு தெரியாது, யாரு போட்டா என்ன நடந்தது அப்படின்னு தெரியாது. ஆனால் ஞாபகம் இருக்கு. அம்மாக்களோட பேசும் பொழுது அவங்களும் இதை மீட்டிக் கொள்வாங்க அடிக்கடி. அதனால எனக்கு இன்றைய வரைக்கும் அந்த ஞாபகங்கள் இருக்கு. என்னன்னு சொன்னால், எங்களோட வீட்டுக்கு பக்கத்துல வந்து ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டுல யாருமே இருக்க மாட்டாங்க. அப்ப அந்த வீட்டுல வந்து ஒரு நாள் இரவு வந்து கில்லி படம் ஓட்டினாங்க. எப்படி என்று சொன்னால், அந்த பெரிய ஒரு சுவர்ல வந்து ஒரு வெள்ளை ஸ்கிரீன் எல்லாம் தயார் பண்ணிட்டு இங்க இருந்து லைட்ஸ் போட்டுட்டு அந்த லைட்ஸ் மூலம் அந்த படம் ஓடுற மாதிரி இருந்தது. அநேகமா வந்து கில்லி வந்து ஒரு தீபாவளிக்கு வெளியிடப்பட்டிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்ப வந்துட்டு எனக்கு நல்ல ஞாபகம். அப்ப இரவு நேரத்துலதான் அந்த படம் ஓடினது. இரவுல தானே ஓடலாம் என்ன, இரவு நேரத்துலதான் ஓடினது. அப்ப எங்களோட ஏரியா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே, ஒரு சின்ன சின்ன ஊர் தான் எங்களோட ஊர். அப்ப இந்த ஏரியால இருக்கிற எல்லாருமே நாங்க ஃப்ரெண்ட்ஸா இருப்போம். எல்லாருமே ஒரே ஸ்கூலுக்கு போறாக்களா தான் இருப்போம். அப்ப வந்துட்டு என் ஃப்ரெண்டில் ஒருத்தியும் கூட அந்த படம் பார்க்க வந்திருந்தா. அப்போ நான் வந்து நானும் என் ஃப்ரெண்டும் ஒண்டா இருந்து தான் படம் பார்த்தோம். அப்போ நான் யோசிச்சேன் வந்து நான் இங்கே ரெண்டாம் ஆண்டு படிக்கும் பொழுதே நானும் என் ஃப்ரெண்டும் ஒண்டா இருந்து படம் பார்த்துருக்குறோம். அப்போ இது எப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு படம்ன்ட்டு எல்லாருமே பேசுகிறாங்க. நம்மளுக்கு படங்கள் பற்றி எதுவுமே தெரியாது. த்ரிஷா பார்த்தேன், விஜய் பார்த்தேன், அந்த கபடி சீன்ஸ் எல்லாம் போய் கொண்டிருக்குது. ஒரு ஒயிட் கலர் ஹாஃப் சாரியில் வந்து த்ரிஷா ஆடிக்கொண்டிருக்குது. அதெல்லாம் போகுது, ஆனால் எதுவுமே தெரியாது. இதில் எனக்கு மறக்க முடியாத ஒரு சம்பவம் ஒன்று என்னென்னு சொன்னால், அப்படி போடு பாட்டு ஸ்டார்ட் ஆகும் பொழுது வந்து அந்த த்ரிஷா வந்து சாரி முந்தானையை எடுத்து அந்த இடுப்புல சொருகுற மாதிரி ஒரு சீன் வரும். அப்படி வரும் பொழுது வந்து வழமையா வீடுகளில் அந்த நேரமெல்லாம் ஒரு க ஒரு குட்டி ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் டிவி இருக்கு. அப்போ வீடுகளில் நம்ம படம் சேர்ந்து பார்க்குற நேரம் வந்து எப்படியான சீன்ஸ் வர நேரம் இப்படி முழிப்போம், ஐயோ என்ன செய்யறது அப்படின்னு முழிப்போமே. அப்படி ஒரு இதுதான் வந்தது. அப்படி அவ வந்து அதை சொருகும் பொழுது லைட்டாக அந்த தொப்புள் தெரிஞ்சுது. அப்போ நானும் ரெண்டு ஃப்ரெண்டும் ரெண்டு பேரும் இப்படி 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 பார்த்துட்டு சட்டுன்னு சிரிக்க ஆரம்பித்தோம். ஏன் சிரித்தோம் அப்படின்னு சொல்லி தெரியாது, ஆனால் சிரித்தோம். அப்போ எனக்கு ஞாபகம் இருக்கு, அந்த கடைசி சீன் வரைக்கும் நான் எல்லாமே பார்த்த ஒரு ஞாபகம் எனக்கு இருக்கு. ஸோ அந்த வகையில் நான் ஒரு பெரிய ஸ்க்ரீனில் முதல் தரம் பார்த்த படம் வந்து கில்லி. கில்லியை இன்றைக்கு இவ்வளவு நாளைக்கு பிறகு ஒரு தியேட்டரில் போயிட்டு பார்த்தது ரொம்பவே ஒரு ஃபன்னான ஒரு மூமெண்ட்டுன்னு சொல்லலாம். ஆனால் சந்தோஷமாக இருந்தது, ஒரு மாதிரி என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது, ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். எப்படி என்று சொன்னால் அந்த பழைய விஷயங்களை சின்ன குட்டியாக இருக்கும் பொழுது என்ன நடந்தது அப்படின்றத ஒரு மீட்டு தந்த ஒரு ஒரு படமா இன்றைக்கு கில்லி இருந்தது. அதை நான் வந்து அந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறேன். Thank you.